அன்பான காலை வணக்கம். இன்று நமது பள்ளியின் நூற்றாண்டு விழா மற்றும் ஆண்டு விழா.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இங்கிருந்து ஆரம்பிக்கிறீர்கள். இங்கிருந்து நாங்களும் ஆரம்பித்து இதோ நிற்கின்றோம். அனைவரும் உங்கள் பள்ளியின் பழைய மாணவர்கள்.
அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை. நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. ஏ அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நூற்றாண்டு உறுதிமொழியை படிக்கிறேன். கல்வி எங்களின் அடிப்படை உரிமை. எங்களின் அடிப்படை உரிமையை எங்களுக்கு உறுதி செய்தது எங்களின் அரசு பள்ளியே தான். அரசு பள்ளி நம் அடையாளம், அதுவே நம் வழிகாட்டி. நம் ஆசிரியர்களே நம் கலங்கரை விளக்கம். அனைவருக்கும் சமத்துவமான கல்வியை சமூக நீதியுடன் உறுதி செய்த அரசு பள்ளியின் வளர்ச்சி என்பது நம் அனைவரின் கூட்டு பொறுப்பு. பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை நிற்பதை உதவியாக கருதாமல் நம் கடமையாக கருதுவோம். நம் பள்ளியின் மேம்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து செயல்படுவோம். கல்வி எனும் பயணத்தில் தன்னம்பிக்கையை, கனவுகளை, சமூக நீதியை, சுதந்திரத்தை நமக்கு அளித்த நம் அரசு பள்ளிகளுடன் உடன் நிற்போம் என்று இந்த நூற்றாண்டு திருவிழாவில் அனைவரும் இணைந்து உறுதியேற்கிறோம். நம் பள்ளி நம் பெருமை, நம் பள்ளி நம் பொறுப்பு.